ஆசீர்வாதம். எல்லாம் எல்லாம் நல்லா இருக்க, சந்தோஷமாக இருக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம். ஒரு உண்மை சம்பவம் இது. வந்து ஃப்ரெண்டு சொன்னார், இவரா அது மாதிரி அவர் இறந்துட்டார். அவர் சமீபத்தில் கேட்டேன், என்னங்க சார் அவர் எப்படி இருக்காருன்னு கேட்டேன். அவர் இறந்துட்டார்ப்பா அப்படின்னாங்க. என்ன சார் ஆச்சு, எப்படி இறந்தார் அப்படின்னு கேட்குறப்போ அவர் ஒரு ஸ்டோரி சொல்கிறார். என்னென்னா, இவர் வந்து ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்திட்டு இருந்தார். அவங்க சமீபத்தில் அவங்க வந்து சின்ன வயசுலேயே மனைவி இறந்துட்டாங்க. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி மனைவி இறந்துட்டாங்க. ஒரே பையன். பையன் என்ன பண்ணிட்டான்னா, கல்யாணம் பண்ணவொடனே மனைவி இறந்ததுக்கப்புறம் மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து வரல. இந்த பையன் ரொம்ப சமாளித்து பார்த்தான். பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு ஏஜ்டு பார்த்துக்குவாங்க. அதை அனாதை ஆசிரமம்னு சொல்லக்கூடாது, ஒரு வயசானவங்களை பார்த்துக்கிற ஒரு ப்ரைவேட் இல்லத்தில் போய் இந்த பையன் வந்து, அப்பா நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி சேர்த்துட்டாங்க. சேர்த்தோடனே இந்த பையன் போய் ப்ரைவேட்டில் தான் காசு கொடுத்து தான் கட்டி அங்கே நல்லா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பையன் வந்து வாரமானா மாதமானா போய் பார்த்துட்டு எப்படி இருக்கீங்க அதை பார்த்துட்டு வந்துட்டு, அப்புறம் அவர் கொஞ்ச நாள் கழிச்சு இறந்துட்டார். என்னடா இறந்துட்டாரு அப்படின்னு ரொம்ப ஃபீலாக இருக்க போகிறப்ப தான் உண்மையான அந்த சம்பவம் தெரிய வருது. என்னென்னா, இந்த பையன் வந்து ஒரிஜினல் பையன் கிடையாது, தத்து பையன். ஆக்சுவலி இந்த பையன் இவங்களோட ரிலேஷன்லேருந்து இவர் வந்து இந்த கன்னியாகுமரி சைடில் எங்கே ஒரு சொந்த ஊர் அவங்க. இவர் சின்ன வயசுல அவங்க ரிலேஷன்லேருந்து இந்த பையனை வந்து தத்து எடுத்துருக்கார். தத்து எடுத்து இவர் தான் வளர்த்தார். அவங்க அதுக்கப்புறம் அவங்க வந்து இது பிரிஞ்சுட்டாங்க. இவர் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இங்கே இருக்காங்க. வருவார், இவர் ஏதாச்சும் உதவி பண்ணுவார், எல்லா ரிலேஷன்ஸ்க்குலாம் உதவி பண்ணுவார். ஆனால் யாரும் உண்மை சொல்லவே இல்லை. அவங்க வாங்க இவர் சொல்லிட்டார், யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, ஏன்னா சொன்னால் அது வந்து கடைசி காலத்தில் கூட பிரச்சனை வரும், யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு இருக்காரு அப்பயே. அதனால் யாருமே சொல்லவே இல்லை, யாரும் எதுவும் சொல்லவே இல்லையா. சொல்லாமல் அப்படியே தான் வருது. ஆனால் ஆக்சுவலி வந்து அவர் இறந்துட்டார். இறந்து அதுக்கப்புறம் தான் இந்த பையனுக்கு தெரிய வருது. ஆனால் அது வரைக்கும் அவர் வந்து நீ வந்து தத்தெடுத்த பையன்னு சொல்லவே இல்லை. ஆக்சுவலி அவர் சொல்கிறார், தத்தெடுத்த பையன்னு சொல்லவே இல்லை. சொல்லாமே அவர் இறந்துட்டார். மன உளைச்சலில் இறந்துட்டார். என்னடா இது மாதிரி நம்ம பையனாக இருந்தால், சொந்த பையனாக இருந்தால் இது மாதிரி பண்ணியிருப்பானா அப்படின்னு ஒரு ஏக்கத்திலேயே வந்து ஆக்சுவலி அது அனாதாசிரமம் கிடையாது, அது பெய்டு, ஏஜ் பெய்டு ஒரு இடம். வந்த மருமகளுக்கும் இவருக்கும் ஒத்து வரல.
அப்படின்றப்ப இவர் பெய்டு தான் ஆக்சுவலி. மாதமானா ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபா செலவு கூட காசு கொடுத்துருவாங்க. இவர் எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருந்தார். நடுவில் லாஸ் ஆகிடுச்சு, பிஸ்னஸ்லாம் லாஸ் ஆனோடனே சரி இந்த பையன் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் பெரிய லெவலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அடிக்கடி இது கிளாஷ் ஆனோடனே இவனுக்கு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் என்ன பண்ணிட்டா, நம்ம பெய்டு ஏஜ்டு பர்சன் பார்த்துக்கிறதுக்கு ஒரு இடத்துல நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அது அந்த இடத்துல போய் சேர்த்து விட்டாங்க. அவர் மன உளைச்சல்லே இறந்துட்டுருக்காரு அந்த பையன். அவர் இறந்து அவர் டெத்துக்கு தான் வந்து சொல்கிறாங்களாம், இது மாதிரி இவர் உண்மையாக இது வந்து இவரோட உங்கள் தகப்பனார் கிடையாது, இவர் வளர்த்தவர் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பையன் தாங்க முடியாமல் அழறானா. அது வந்து உண்மையவே வந்து ரொம்ப மனசு கேட்கவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி இவர் சின்ன வயசில் போய் தத்து எடுத்திருக்காரு. ஏன்னா எல்லாமே படிக்க வச்சு எல்லாம் வளர்த்துருக்காரு. ஆனால் யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இந்த பையன் கடைசி வரைக்குமே தெரியாது. அவங்களோட சொந்த அம்மா அப்பா வந்து அங்கே இருக்காங்க, அவங்களும் அவங்க இருக்காங்க. இந்த பையனோட இது வந்து இவங்க இங்கே இருக்காங்க, ஆனால் சொல்லவே இல்லை யாருமே. வருவாங்க போவாங்க. அவங்களோட அண்ணன் தம்பிக்கு பசங்களுக்கு கூட தெரியாதான் இது மாதிரி நான் தத்து கொடுத்தேன், யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் தூரமாக அங்கேருந்து வந்து சென்னையிலே வந்து அவ்வளோ ரிலேஷன்ஸ் ரொம்ப டீப்பாக அந்த இவன் நம்ம எடுக்கிற எதாவது சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே அப்படியே இருக்கார். ஊர் பக்கம்லாம் போகிறதுல குழந்தைய நல்லா படிக்க வச்சு வளர்த்துருக்காரு, கல்யாணம் பண்ணி வச்சுருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்திருக்காங்க. மாமியார் மாமனார் எல்லாமே ஒன்றா இருந்திருக்காங்க. மாமியார் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மாமியார் இறந்ததுக்கப்புறம் தான் வந்து கிளாஷிங் ஆகுது. இவரோட குணத்துக்கும் அவங்களோட குணத்துக்கும் ஷூட் ஆகலை, கிளாஷ் ஆகுது அந்த இடத்துல. இவன் ரொம்ப நேரம் இது பண்ணி பார்த்தான். பார்த்துட்டு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணிட்டான். அது கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஒரே இதாகிடுச்சு. இது கேட்டோன்னே பா தயவுசெய்து சொல்கிறேன், அதாவது வயசானவங்கள தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. வயதானவங்களுக்கு நம்ம கடமையை செய்யுங்க. அது செய்யலைன்னா பெரிய அது அந்த மன வருத்தம் இருக்குங்களா, அது வந்து போகவே போகுது. இன்னொரு தலைமுறைக்கும் அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் வயசானவங்களை தயவுசெய்து பார்த்துங்க. என் குருநாதரோட ஆசீர்வாதம். எல்லாம் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருக்க கற்றுங்க. பணம் வந்து வரும், தேவைக்கு வரும். இப்போ தயவுசெய்து எப்படி சந்தோஷமாக இருக்கணும் மட்டும் தயவுசெய்து கற்றுங்க. அதான் வாழ்க்கையில் நமக்கு வந்து எப்பவுமே நல்லா இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். ஏன்னா கை கால் இழந்து நிறைய பேர், எங்கள் அப்பா கூட கஷ்டப்படுறாரு. எங்கள் அப்பா கை கால் விழுந்துருச்சு. டெய்லி மரணத்தை நோக்கி ஒரு பாதை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ரொம்ப கொடுமையானது. அதனால் வயசானவங்களை தயவுசெய்து பார்த்துங்க. இந்த அவர்கிட்ட கேட்டேன், சார் இந்த இது மாதிரி சொல்லலாமா, யூடியூப்பில் போடலாமா? போடுப்பா, ஏன்னா இது போட்டால் தான் நிறைய பேருக்கு தெரிய வரும்.
என்ன பண்ணுறாங்க இந்த வயசானவங்களை நிறைய பேர் வந்து நிறைய பேர் நிறைய இடத்துல நடக்குது. நீ போடுறதுனாலும் தப்பு இல்லை, போடு, நிறைய பேர் தெரிஞ்சுட்டோம் வயசானவங்களை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம், போடுங்க தப்பு இல்லை அப்படின்னு நான் கூட பார்க்குறேன் அப்படின்னாரு. சரிங்க சார், ரொம்ப நன்றி நீங்கள் அந்த ஸ்டோரி இது சொன்னதுக்கு. அந்த இது பண்ணுறதுக்கு எல்லாரும் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த தான் இது சொல்கிறேன். நம்ம தாய் தகப்பனை தயவுசெய்து பார்த்துங்க. வயசானவங்க தாத்தா பாட்டி இருந்தாலும் பார்த்துங்க. அது உங்களோட ஆசீர்வாதம் வாங்குங்க. அந்த ஆசீர்வாதம் தான் வந்து உங்களை உயர்த்திட்டே இருக்கும். வணக்கம். என் குருநாதரோட ஆசீர்வாதம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். இதை பாருங்கள், அந்த வீடியோவை பாருங்கள். ஒரு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து பாருங்கள்.
காஃபி இல்லை டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா சார்?
இல்லை Thanks, பரவாயில்ல.
இல்லை வேணாம்.
அப்பாவை இங்கே சேர்க்கணும்.
ஓகே சார், சேர்த்துடலாம். இந்த முதியோர் இல்லம் வந்து 45 இயர்ஸாக இருக்குது. இங்கே ஆல்ரெடி 50 மெம்பர்ஸ் பக்கம் இருக்காங்க. ஒரு ஃபாதர் மெயின்டைன் பண்ணிட்டு வராரு.
ஓகே, ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி?
ஆ, ரொம்ப நல்லாயிருக்கும் சார். இது முதியோர் இல்லம் மாதிரியே இருக்காது, உங்கள் வீடு மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ரூம்ஸை பொறுத்த வரைக்கும் ஏசி நான் ஏசி ரெண்டுமே இருக்குது.
Okay
meals veg non veg ரெண்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் எது ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம்.
ஓகே,
அப்போ ஃபார்மை ஃபில்லப் பண்ணிடலாமா?
ஷியோர்.
அப்பா பேர் சார்?
சுரேந்திரன்.
வயசு?
70.
அட்ரஸ்?
9 Senthil Nagar, Saligramam, Chennai 93.
ரூமில் டிவி வச்சுக்கலாமா சார்?
என்னப்பா டிவி வேணுமா?
டிவியெல்லாம் வேணாப்பா. நார்மலாக பசங்க டிவி பார்க்குறேன்னு பிடிக்கிறது இல்லை. எனக்கு எதுக்குப்பா டிவி?
இல்லைப்பா, தனியாக இருந்தால் போர் அடிக்கும், இருந்துட்டு போட்டோம், டிவி இருக்கட்டும். ஓகே.
ஓகேங்களா? ரூம் ஏசியா நான் ஏசியா?
என்ன டிஃப்ரென்ஸ் வரும் டேரிஃபில்?
ஏசி வந்து 15,000 சார்.
ஓகே,
நான் ஏசி வந்து 10,000 ஆகும் சார்.
5000 தான் டிஃப்ரென்ஸ்னால் ஏசி ரூமே இருக்கட்டும்.
No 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 no, AC வேணாப்பா. எதுக்கு ஏசி? இல்லை வேணாம்.
இல்லைப்பா, வெயில் காலத்தில் உங்களால் தாங்கிக்க முடியாது, இருக்கட்டும்ப்பா, ஏசி ரூமே போட்டுருங்க.
ஓகே சார். வெஜ்ஜா நான்வெஜ்ஜா சார்?
இல்லை, அப்பா வெஜிடேரியன், நான்வெஜ் சாப்பிட மாட்டார்.
ஓகே ஓகே சார். இப்போ டேரிஃப் வந்து மந்த்லி 25,000 வருது.
ஓகே
நீங்கள் எய்தர் செக் இல்லை கேஷாக பே பண்ணலாம்.
ஓகே, நான் செக்கே கொடுத்துட்றேன்.
Okay sir,
Fine.
thank you sir.
சரி இருங்கப்பா, காரில் போய் லக்கேஜ் எடுத்துகிட்டு வரேன்.
ஹலோ, சொல்லுமா.
சேர்த்துட்டிங்களா?
ஆ, சேர்த்துட்டேன். ஃபீஸ்லாம் கட்டியாச்சு. லக்கேஜ் எடுக்க காருக்கு வந்திருக்கேன்.
அப்படியா? எல்லா வசதியும் இருக்கா?
ஆ, ஏசி, டிவி, வெஜ் மீல்ஸு எல்லா வசதியும் இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இந்த தீபாவளி பொங்கல் இதுக்கெல்லாம் வருவாரா?
ஏன் வருவாருன்னு தான் நினைக்கிறேன்.
இல்லை, அவருக்கு அங்கேயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருவாங்க. நம்ம வீட்டில் வேற தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்கும் ஸ்வீட்ஸ் வைப்போம். அவருக்கு வேற சுகரு. நம்ம வீடு வேற ரொம்ப தூரம். எதுக்கு அவரை கஷ்டப்படுத்தணும்னு பார்க்குறேன்.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, டாக்டர் நம்பரை தந்துருங்க. ஏதாச்சும் அவசரம்னா டாக்டருக்கே கால் பண்ண சொல்லுங்க.
ஃபோனை வை, ஃபாதர் வந்துட்டார், நான் அப்புறம் பேசுகிறேன். வணக்கம் ஃபாதர்.
இவர் தான் என் பையன்.
God bless you. என்ன பண்ணுறீங்க?
Event manager father, programs organise பண்ணிகிட்ருக்கேன்.
நல்லா போய்கிட்டு இருக்கா?
நல்லா போயிட்டுருக்கு.
இதை வாங்கிக்கோங்க.
சார் இந்தாங்க ரிசிப்ட்.
ஓ, thank you.
ஐயா ரூமை பார்த்துடலாங்களா?
பார்த்துலாமே,
கூட்டு போகிறேன் ஃபாதர்.
ஆ, போயிட்டு வாங்க.
வந்துடுறேன்.
ஆமாம் ஃபாதர், அப்பாவும் நீங்களும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தீங்க. அப்பாவும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா?
அப்பாவை ரொம்ப நாளாகவே தெரியும்.
ஓ, அப்படிங்களா?
30 வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து ஒரு அனாதை பையனை தத்தெடுத்து போனார் உங்கள் அப்பா. உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொன்னார். இருந்தாலும் மனசு கேட்கல, அதுதான் சொல்லிட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, பத்திரமா போயிட்டு வா. உங்கள் அப்பாவை நல்லபடியாக நாங்கள் பார்த்துக்குருவோம். ம். <laughs>